Darul Hikma tours and travels Hajj Umrah சர்வீஸின் சார்பாக 2024 ஆண்டு உம்ராவுக்கான அழைப்புதல் இது. இறை இல்லம் நோக்கி ஒரு ஈமானிய பயணம் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு மாதமும் நமது நிறுவனத்தின் சார்பாக சென்னை, திருவனந்தபுரம், கொச்சின் ஆகிய விமான நிலையத்தின் வழியாக உம்ரா பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. வரலாறு உருவான இடத்தில் நின்று வரலாற்றை அறிந்து கொள்ளும் சிறந்த வழிகாட்டுதலுடனும் ஈமானை மெருகூட்டும் மார்க்க உபதேசங்களோடு மக்கா, மதீனா, தாயிஃப், பத்ர் உட்பட 50க்கும் மேற்பட்ட வரலாற்று தடயங்கள் அனைத்தையும் அழகிய முறையில் அறிந்து மிகச்சிறந்த முறையில் தங்களது உம்ராவை நிறைவேற்றுவதற்கு நமது நிறுவனத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். அல்லாஹ் நாடினால் நமது இறை இல்ல கனவுகள் நனவாகும்.
والنعمة لك والملك لا شريك لك.
அல்ஹம்துலில்லாஹ், நீங்க ஆனைமலையில இருந்து உம்ராக்கு வந்திருந்தீங்க இந்த ஜூலை மாதம். எப்படி இருந்துச்சு நம்முடைய தாருல் ஹிக்மா நிறுவனத்தின் சார்பாக வந்திருந்தீங்க, எப்படி இருந்துச்சு நம்முடைய டிராவல்ஸ் சேவைகள்?
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நல்லா சிறப்பாக அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் நான் என்ன எதிர்பார்த்து வந்தனோ அந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு நிறைவேற மாதிரி எனக்கு வந்து உம்ரா வந்து புது அனுபவம். ஆனாலும் இந்த புது அனுபவத்தில் உங்களை மாதிரி அனுபவம் மிக்க வழிகாட்டியாக நீங்கள் எங்களுக்கு காமிச்சு கொடுத்த இடங்கள் எல்லாமே நாங்கள் நல்ல விதமாக அமல் செய்கிறதுக்கு ரொம்ப சிறப்பாகவும் ஒரு உந்துதலாகவும் மிக வழிகாட்டுதலாக இருந்துச்சு. அல்லாஹ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அருள் செய்யட்டும், கிருபை செய்யட்டும்.
ரொம்ப
செய்யுங்க.
إلهي واسع الكرم ورب البيت والحرم، إليك أتيت منكسرا منيبا أغبر القدم.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாய் வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின், அம்மா பாத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மஜ்தமா கௌமம் பைத்தம் மின் புயூத்தில்லாஹி, அல்லாஹுவினுடைய பள்ளி வாயிலில் ஏதேனும் ஒரு பள்ளி வாயிலில் ஒரு கூட்டம் ஒன்று கூடி யத்லூன கிதாப் அல்லாஹி வயத்ததாரசூன பைனஹும், அல்லாஹுவின் வேதத்தை ஓதுவதற்காகவும் அந்த வேதங்களை பற்றி தங்களுக்கு மத்தியில் கருத்து பரிமாற்றம் அந்த வேதத்தை தங்களுக்கு மத்தியில் கருத்து பரிமாற்றம் செய்து கொள்வதற்காக, அறிந்து கொள்வதற்காக, அல்லாஹுவினுடைய ஆலயத்தில் ஒரு கூட்டம் ஒன்று கூடுமையானால் இல்லா நசலத் அலைஹிமு சகீனா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது அருளை, அமைதியை, சக்கீனத்தை அந்த கூட்டத்தின் மீது இறக்குகிறான். வஹஷ்யத்துஹுமுர் ரஹ்மா, தனது ரஹ்மத்தை அல்லாஹ் பொழிகிறான். வஹஃபத்துஹுமுல் மலாயிகா, தனது வானவர்களை கொண்டு அல்லாஹ் அரவணைத்து, வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் ஐந்தா, தன்னிடத்தில் இருக்கும் உயர்ந்த வானவர்களிடத்தில் இவர்களை பற்றி பெருமையாக நினைவு கூறுகிறான் என்று அல்லாஹுவின் தூதர் கூறுவார்கள். இப்போ அல்லாஹுவினுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக, அறிந்து கொள்வதற்காக மஸ்ஜிதில் நாம் ஒன்று கூடும் பொழுது அல்லாஹுவினுடைய சக்கீனத், அமைதி, அல்லாஹுவினுடைய அருள், வானவர்களினுடைய பாதுகாப்பு எல்லாவற்றையும் தாண்டி படைத்தவனை நாம் நினைவு கூறுவதால் படைத்தவனும் நம்மை நினைவு கூறுகிறான் என்று அல்லாஹுவின் தூதர் கூறுகிறார்களே. ஆனால் இது போன்ற கல்வி சபைகள் நம்மை சுய பரிசோதனை செய்து கொள்ளும். நம்முடைய சிந்தனைகளை, நமது ஒழுக்கங்களை நமக்கு பரிசோதிப்பதற்கு இது போன்ற கல்வி சபைகள் தான் ஒரு பெரிய துணை சாதனமாக இருக்கிறது. என் அன்பான சகோதரர்களே, இஸ்லாமிய வரலாற்றில் பல பெரும் மார்க்க அறிஞர்களாக மிளிர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் பல்வேறு மன்னர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் பல வீரர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பல கொடை வள்ளல்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதுபோன்று இஸ்லாமிய வரலாற்றில் பல முக்கியமான மார்க்க அறிஞர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பல மூத்த மார்க்க அறிஞர்கள், முன்னோடியான மார்க்க அறிஞர்கள், இன்று வரை உலகம் அவர்களினுடைய அறிவை நாம் எல்லாம் எடுத்து பயனடைந்து கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு உன்னதமான மார்க்க அறிஞர்களாக வரலாற்றில் மிளிர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கைகள், அவர்களினுடைய நேர்மை, அவர்களினுடைய பணிவு, அவர்கள் சமூகத்தின் மீது காட்டிய அந்த அரவணைப்பு, அவர்கள் கற்றுக்கொள்வதற்காக அவர்கள் செய்த முயற்சிகள், இவைகளையெல்லாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நபராக நாம் காண இருக்கிறோம். அதில் ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாற்றில் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய அறிஞர்களுக்கு தெரியும், அபு அகீல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பதாக சொல்வார்கள். மிகப்பெரிய அறிஞர். இஸ்லாமிய வரலாறு நெடுகிலும் அவர்களினுடைய அறிவு அப்படி கொட்டி கிடக்குகிறது. மார்க்கத்தை படிக்கக்கூடிய ஒரு மாணவர், மார்க்கத்தை பேசக்கூடிய ஒரு மாணவர், அவரினுடைய அறிவிலிருந்து தான் என்ன செய்ய வேண்டும், ஏதோ ஒரு சூழலில் அவர்களினுடைய அறிவின் பக்கம் நாம் நிர்பந்தமாகி இருப்போம், தேவையாகி இருப்போம். அப்படிப்பட்ட இமாம் அபு அகீல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களினுடைய வாழ்வில் நடந்த, அவர்கள் வாலிபத்தில் இருக்கும் பொழுது அவர்களினுடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வை வரலாற்று கதாநாயகன் என்று இஸ்லாமிய வரலாற்றால் செல்லமாக அழைக்கப்படக்கூடிய இமாமுனா தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களினுடைய சியரு அலாமின் நுபலா என்ற வரலாற்று புத்தகத்தில் இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையெல்லாம் இருக்கிறதே, சியர் அலாமின் நுபலா என்பதெல்லாம் உலகத்தில் இது போன்ற ஒரு வரலாற்று கிரந்தம் தொகுக்கப்பட்டதே கிடையாது. இமாம் தஹபி அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்றைக்கு நாம் ஹதீஸுகளை படிக்கிறோம் அல்லவா, அந்த ஒவ்வொரு அறிவிப்பாளர்கள் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான அறிவிப்பாளர்களினுடைய வரலாறுகளை என்ன செய்திருப்பார்கள், தொகுத்திருப்பார்கள். அவ்வளவு பெரிய இமாம் அவர்கள். அதனால தான் அவர்களுக்கு வரலாற்று கதாநாயகன் என்று சொல்வார்கள். வரலாற்றினுடைய நுணுக்கமான குறைகளையும் கூட கண்டுபிடித்து மிகச்சிறந்த முறையில் இன்றைக்கு நாம் நபிவழியின் அடிப்படையில் தொழுகிறோம், நோன்பு நோக்குகிறோம் என்று சொன்னால், இவர்கள் தொகுத்த அந்த ஹதீஸினுடைய ராவிகளினுடைய அந்த அத்தாரிட்டி, அவர்களினுடைய அந்த உறுதிப்பாடு, ராவிகளினுடைய வரலாறு, ஒரு ராவியினுடைய ஒரு அறிவிப்பாளரினுடைய வரலாற்றை வைத்துதான் அந்த ஹதீஸ் சஹீகானதா லஈஃபானதா என்பதாக பிரிக்கப்படும். அப்படி நாம் இன்றைக்கு பின்பற்றக்கூடிய நபிமொழிகளுக்கெல்லாம் சல்லடை போட்டு சலித்தவர் இமாம் அவர்கள். இவர்களுக்கு நிகர் அன்றும் சரி இன்றும் சரி இவர்கள் அளவிற்கு ஒரு வரலாற்று நாயகர் உருவானதே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த வரலாற்று நாயகர் இமாம் அவர்கள் இப்னு அக்கீல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களினுடைய வாழ்வில் நடந்த ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். இந்த இப்னு அக்கீல் என்பவர்கள் ஈராக் நாட்டை சார்ந்தவர்கள். மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக அனைத்தையும் துறந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்கிறார்கள். வறுமையினுடைய கோர பிடி, கஷ்டமான காலம், பொருளாதாரத்தில் பெரிய அளவிற்கு அவர்களுக்கு ஆர்வம் இல்லை. மார்க்கத்தை கற்றுக்கொள்வதை மட்டும்தான் முழு நேர பணியாக தன்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு பயணப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்று ஒரு பெரிய ஆசை, ஆனால் பொருளாதாரம் இல்லை அவர்களுக்கு. என்றாலும் அன்றைக்கு வியாபார கூட்டம், அன்றைக்கு ஹஜ்ஜி செய்வதற்கு பொருளாதாரம் தேவைப்படாது, ஆரோக்கியம் இருந்தால் போதும். இன்றைய காலகட்டத்தில் பொருளாதாரமும் வேண்டும், ஆரோக்கியமும் வேண்டும். அன்றைக்கு பெரிய அளவிற்கு ஹஜ்ஜி செய்வதற்கெல்லாம் பொருளாதாரம் தேவையில்லை. பயணத்திலே உண்பதற்கு உணவுகளும், உடுத்துவதற்கு மாற்று ஆடைகளும், குடிப்பதற்கு குடிபானங்களும், சீதோசன நிலை சரியாக இருந்தால் மட்டும் போதும், என்ன செய்து விடலாம், ஹஜ் போன்ற உம்ரா போன்ற அமல்களை செய்யக்கூடும். இப்ப இமாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இப்னு அக்கீல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் அவர்கள் ஈராக்கிலிருந்து ஹஜ்ஜி செய்வதற்காக என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் பயணப்படுகிறார்கள். அங்கு கிடைக்கக்கூடிய சில வியாபாரிகளினுடைய தொடர்பை பயன்படுத்தி வியாபாரிகளோடு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் இமாம் அவர்கள் அப்படி ஹஜ்ஜிக்காக பயணப்படுகிறார்கள்.
ஹஜ்ஜினுடைய கிரிகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது அரஃபாவினுடைய மைதானத்தில் இமாம் அவர்களினுடைய காலுக்கு கீழாக கருப்பு கலரிலே கருப்பு நிறத்தில் ஒன்று தட்டுப்படுகிறது. உடனே இமாம் அவர்கள் குனிந்து எடுக்கிறார்கள். அது ஒரு கருப்பு வைரம். வைரத்தை பொறுத்தவரையில் கருப்பு வைரத்திற்கு மிகப்பெரிய மதிப்பு உண்டு அன்றைய காலமும் இன்றைய காலமும். அப்ப அப்படி கையில வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இமாமுக்கு தெரிகிறது, யாரோ ஒரு நபர் என்ன செய்து விட்டார், இந்த வைரத்தை துளைத்து விட்டார் என்று மட்டும் இமாமுக்கு தெரிகிறது. அப்ப இமாம் அவர்கள் கையில வைத்து பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு கண் தெரியாத ஒரு முதியவர் சப்தமிட்டு கொண்டே வருகிறார், தலையில் அடித்து கொண்டு, மணப்பெண் அணியக்கூடிய ஒரு கருப்பு வைரத்தை நான் துளைத்து விட்டேன், யாரேனும் கண்டெடுத்தால் கொடுத்து விடுங்கள் என்பதாக அந்த மைதானத்தில், அரஃபா மைதானத்தில் கண்ணீரோடு என்ன செய்கிறார் என்று சொன்னால் கலங்குகிறார், சப்தமிடுகிறார், பதற்றம் அடைகிறார். அவரினுடைய மகளுக்காக அவர் வைத்திருந்த ஒரே ஒரு சாதனம் என்று நான் நினைக்கிறேன். அப்ப இமாம் அவர்களினுடைய பக்கத்தில் வரும்பொழுது இமாம் அவர்கள் அவரிடத்திலே அவரினுடைய அந்த துளைத்த அந்த பொருளுக்கான அங்க அடையாளத்தை விசாரிக்கிறார்கள். காரணம், மற்ற யாரும் இதை திருடி கொண்டு செல்லக்கூடாதல்லவா, இவர் உண்மைதான் சொல்கிறார் என்று சொன்னால் அதற்கு சில அடையாளங்களை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் இமாம் அவர்கள் அந்த கண் தெரியாத முதியவரிடத்திலே அங்க அடையாளம், துளைத்த அந்த பொருளினுடைய அங்க அடையாளத்தை கேட்கிறார்கள். உடனே அந்த மனிதர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் சரியான முறையில் அங்க அடையாளத்தை சொன்னவுடன் இமாம் அவர்கள் அவரினுடைய கையிலே என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் கொடுத்து விடுகிறார்கள். அவரினுடைய கையில் கொடுத்து நீங்கள் சென்று விடுங்கள் என்பதாக. காலம் கணிகிறது. ஹஜ்ஜினுடைய கிரிகளை எல்லாம் முடித்ததற்கு பிறகு சொந்த நாட்டுக்கு ஈராக்குக்கு திரும்ப வேண்டும். ஆனால் கையிலே காசு இல்லை, உண்பதற்கு கூட உணவில்லை. மீண்டும் வியாபார கூட்டங்களை எல்லாம் பிடித்து கொண்டு வந்ததோடி வந்ததாக மதீனாவிற்கும் நாம் சென்று விடுவோம் என்பதாக மதீனாவிற்கு செல்கிறார். மதீனாவை முடித்துவிட்டு அன்றைய ஷாம் பிரதேசத்தில் தான் அறிஞர்கள் அதிகம் இருந்தார்கள். சிரியா என்று சொல்லக்கூடிய ஷாம் பிரதேசத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு வருகிறார். அங்கும் ஜியாரத்து செய்கிறார், மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுகிறார். மீண்டும் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், பக்கத்தில் தானே இருக்கிறது சிரியா, அதனால் அங்கு இருக்கக்கூடிய அறிஞர்களையும் போய் நாம் சந்திப்போம் என்பதாக வியாபாரிகளினுக்கு பின்னாடியே பொருளாதாரம் கிடையாது, அவர்கள் போடக்கூடிய சில உணவு ரொட்டி துண்டுகளை மட்டும் தின்று கொண்டு அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டு, வியாபாரிகளுக்கு அவர்கள் காசை எதிர்பார்ப்பார்கள். நீங்கள் உங்களை நாங்கள் அழைத்து செல்ல வேண்டும் என்றால் சில தீனார்களையேனும் எங்களுக்கு நீங்கள் தர வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். இப்ப இமாம் சொல்வார்கள், காசு இல்லை, ஆனால் உங்களுக்கு நான் பணிவிடை செய்கிறேன், உங்கள் குதிரைக்கும் உங்கள் ஒட்டகத்திற்கும் நான் பணிவிடை செய்து என்னை நீங்கள் அழைத்து செல்லுங்கள் என்பதாக என்ன செய்கிறார்கள், அழைத்து செல்கிறார்கள். அப்படி அழைத்து செல்லக்கூடிய நேரம் இமாம் அவர்கள், சரி நாம பேசுவோம் சரிங்களா. அப்ப இமாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அப்படி சிரியாவிற்கு பயணப்படுகிறார்கள். பயணப்படும் பொழுது ஹலப் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரதேசம், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கெட்டி எழுப்பிய பிரதேசம். இரவிலே அங்கே ஒரு மஸ்ஜித், அந்த மஸ்ஜிதிலே தங்குகிறார்கள். மழை கடுமை பொழிகிறது.
நல்ல சீதோஷண நிலைகள் எல்லாம் மாறி இருக்கிறது. மறுநாள் காலையில் மக்கள் எல்லாம் ஃபஜ்ரினுடைய தொழுகைக்கு வருகிறார்கள், இமாமை காணவில்லை. அப்ப அந்த மக்கள் சொல்கிறார்கள், நேற்றைய இரவு இமாம் அவர்கள் மரணித்து விட்டார்கள், முதியவர். அப்ப இமாம் அவர்கள் அபு அக்கீலை பார்த்தவுடன் பெரிய தாடி வைத்திருப்பார்கள், தலப்பாகை கட்டியிருப்பார்கள். அன்றைக்கு அறிஞர் என்று சொன்னாலே தலப்பாகை கட்டி பெரிய ஆடை அணிந்திருப்பார், கழுதையில் வருவார். அவர்தான் அறிஞர் என்பதாக அன்றைக்கு அடையாளம் காணப்படும். இன்றைக்கு நாம் பட்டம் வாங்குகிறோமே சனதுகள், அன்றைக்கு இமாம்களுக்கு இருக்கக்கூடிய தோற்றம் அன்றைய சமுதாயம் அதைத்தான் பார்த்தது. உடனே அபு அக்கீல் எப்பொழுதுமே அப்படி கம்பீரமாக இருப்பார்கள். சொன்னார்கள், உங்களை பார்த்தால் இமாமை போன்று தெரிகிறது, எங்கள் மஸ்ஜிதிலே நீங்கள் தொழுகை நடத்துங்கள், எங்கள் இமாம் தவறிவிட்டார்கள் நேற்றைய இரவு, இமாம் இல்லை என்பதாக சொல்லி இமாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், இப்னு அக்கீல் முசல்லாவிலே இமாமாக நின்று தொழுகை நடத்துகிறார்கள். அவ்வளவு அற்புதமாக ஓதுவார்கள். உடனே அந்த மக்கள் எல்லாம் தொழுகை முடித்ததற்கு பிறகு இப்னு அக்கீலை சந்திக்கிறார்கள். நீங்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்? தன்னுடைய வரலாறு முழுவதையும் சொல்கிறார்கள். இப்படி ஹலபிற்கு, சாமுக்கு, சிரியாவுக்கு வந்திருந்தேன். வந்த இடத்திலே இப்படி மஸ்ஜிதிலே நான் தொழுதேன். தொழுகைக்காக நேற்று இரவு நான் வந்தேன். எனக்கு தங்குவதற்கு எதுவும் இல்லை. நான் மீண்டும் ஈராக்கிற்கு பயணப்பட வேண்டும் என்று தன்னுடைய வரலாறை சொல்லும் பொழுது அந்த மக்கள் சொல்கிறார்கள், உங்களை பார்த்தால் ஒரு பெரிய அறிஞரை போன்று தெரிகிறது. அதனால் எங்கள் மஸ்ஜிதினுடைய இமாமும் தவறிவிட்டார்கள். சில மாதங்கள் எங்கள் மஸ்ஜிதுக்கு இமாமாக நீங்கள் பணியாற்றுங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பணியாற்ற வேண்டும். காரணம், இமாம் இல்லை. உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அறிவை கொஞ்சம் நாங்கள் பருகிக் கொள்கிறோம், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அறிவை நாங்கள் பயன்படுத்திக் கொள்கிறோம். இமாம் அவர்களும் யோசிக்கிறார்கள், சூழலும் நெருக்கடியாக இருக்கிறது, சீதோசன நிலையும் சரியில்லாமல் இருக்கிறது. ஆதலால் சில நாட்கள் இங்கேயே தங்கலாம் என்பதாக என்ன செய்யப்படுகிறது என்று சொன்னால் தங்குகிறார்கள். தங்கக்கூடிய அந்த நேரம் சில நாட்கள் சில மாதங்கள் கழிகிறது. கழியக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மக்கள் எல்லாம் வந்து இமாமை சந்திக்கிறார்கள். உங்களுக்கு மனைவி இல்லை, நீங்க மாதக்கணக்காக எங்களிடத்தில் தங்கிவிட்டீர்கள், எங்களுக்கு சேவை ஆற்றுகிறீர்கள், சிறந்த முறையில் தொழுகையும் நடத்துகிறீர்கள், அற்புதமாக இருக்கிறது. மறைந்த எங்கள் இமாம் அவர்களுக்கு ஒரே ஒரு குழந்தை இருக்கிறது, ஒரு பெண் குழந்தை. இப்பொழுது அவளை எல்லாம் எங்கள் பொறுப்பில் தான் நாங்கள் வளர்க்கிறோம். காரணம், அவர் எங்கள் பள்ளியில் ரொம்ப நாளாக இமாமா இருந்துட்டாரு. அவர் பிள்ளைய நாங்கள் தானே பார்க்கணும். அந்த பெண் குழந்தையை, அந்த பெண்ணை நீங்கள் மனமுடித்துக் கொள்கிறீர்களா? அவளும் மன வயதை அடைந்து விட்டாள். இமாம் சொன்னாங்க, அந்த பெண்ணுக்கு சம்மதம் என்று சொன்னால் நான் என்ன செய்து கொள்கிறேன், அந்த பெண்ணை நான் மனமுடித்துக் கொள்கிறேன் என்று சொன்னவுடன் அந்த பெண்ணும் சம்மதிக்கிறாள். திருமணம் முடிகிறது. திருமணத்தினுடைய அன்றைய இரவு இமாம் அவர்கள் முதல் இரவிலே அமர்ந்திருக்கிறார்கள். அந்த பெண்ணினுடைய கழுத்திலே ஒரு கருப்பு வைரத்தை பார்க்கிறார்கள். இமாம் அவர்கள் இந்த வைரத்தை எங்கோ பார்த்த ஞாபகம் யோசிக்கிறார்கள். அரஃபாவினுடைய மைதானத்திலே காலிலே தட்டுப்பட்ட அந்த கருப்பு வைரம் தான் அந்த வைரம் என்பதாக தெரிந்து கொண்டவுடன் உடனடியாக இமாம் கேட்கிறார்கள், இந்த வைரத்திற்கான பின்னணி என்ன, இது எங்கு, இது யாருக்கானது என்று தன்னுடைய புது மனைவியிடத்திலே கேட்கிறார்கள். அப்பொழுது அந்த பெண் சொல்கிறாள், என்னுடைய தகப்பன் இந்த ஹலபினுடைய மஸ்ஜிதினுடைய இமாம் கண் தெரியாதவர்.
அவர்தான் அவருக்கு சொந்தமானது இது. அவர் மரணித்தவுடன் அவரினுடைய வாரிசாகிய எனக்கு பங்காக இது கிடைத்திருக்கிறது. உடனே இமாம் கேட்கிறார்கள், இந்த வைரத்திற்கான வேறு ஏதேனும் வரலாறு இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அந்த பெண்மணி சொல்கிறாள், ஆம், என்னுடைய தகப்பன் சென்ற வருடம் ஹஜ்ஜிக்கு வந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வைரத்தை துளைத்து விட்டார். அவர் என்ன செய்து விடுகிறார் என்று சொன்னால், இந்த வைரத்தை துளைத்து விடுகிறார். சரி, இந்த வைரத்தை அவர் என்ன செய்து விடுகிறார் என்று சொன்னால் துளைத்து விட்டார். அப்படி துளைத்த பொழுது அவர் கண்ணீரோடி தேடி அலைந்த பொழுது ஏதோ ஒரு மனிதர் இந்த வைரத்தை அவரிடத்திலே எடுத்து கொடுத்தாராம். அப்படி எடுத்து கொடுத்த பொழுது என்னுடைய தந்தை அரஃபாவில் நின்று ஒரு பிரார்த்தனை செய்தாராம். அல்லாஹும்ம உர்சுக் பின்தி மிஸ்லல்லதி ரத்தல் அக்த அலைய. அல்லாஹுவே, எவ்வளவு நல்ல மனிதனாக இருக்கிறான். உலகமே பொருளாதாரத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கருப்பு வைரம் அவன் கையில் கிடைத்த பொழுதும் கூட அதை எடுக்க வேண்டும் என்று ஆசைப்படாமல் துளைத்தவரினுடைய கரத்திலேயே கொண்டு வந்து சேர்த்தானே, இவனை போன்ற ஒரு நல்லவனை என்னுடைய மகளுக்கு நீ மணமகனாக கொண்டு வந்து சேர்ப்பாயாக என்று என்னுடைய தகப்பன் பிரார்த்தித்ததாக அந்த வரலாறை சொன்னார் என்பதாக அந்த மணப்பெண் சொல்லும் பொழுது இமாம் அவர்கள் அழுகிறார்கள். நான் தான் அந்த மனிதன், உன்னுடைய தகப்பன் தானா அவர் என்பதாக ஆச்சரியத்தோடி பார்க்கிறார்கள். காலம் ஹலபிலேயே இமாமிற்கு செல்கிறது. நீண்ட காலம் வாழுகிறார்கள். ஒரு கட்டத்தில் அந்த தனது மனைவியும் நோய்வாய்ப்பட்டு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் மரணிக்கிறார்கள். மனைவி மரணிக்கும் பொழுது மனைவிக்கு தகப்பன் இல்லை, குழந்தை இல்லை என்று சொன்னால் அந்த முழு சொத்தும் கணவனுக்கு வந்துவிடும். இமாம் அவர்களினுடைய மனைவி கபரிலே அடக்கம் செய்யப்படுகிறாள். இமாம் அவர்களினுடைய கையிலே அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கருப்பு வைரத்தை வைக்கிறார்கள். இமாம் அவர்கள் கண்ணீரோடி சொன்ன வார்த்தை, அன்றைக்கு அந்த மனிதர் துளைத்தார், அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற அச்ச உணர்விலே வறுமையினுடைய கோர பிடியில் ஒட்டகத்திற்கும் குதிரைகளுக்கும் சேவை செய்து வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நாளில் எனக்கு இந்த வைரம் தேவைப்பட்டது. ஆனால் அல்லாஹ் என்னை காணுகிறான் என்ற அச்ச உணர்விலே இந்த வைரத்தை நான் திருப்பி கொடுத்தேன். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹலாலாகவே மீண்டும் அதை என்னுடைய கையிலே கொண்டு வந்து சேர்த்து விட்டார். ஹலாலாகவே அன்றைக்கு அவருக்கு கிடைத்தது, அவர் எடுத்து ஓடி இருப்பார் என்று சொன்னால் அது ஹராம். ஹலாலாக வாழ்ந்தார். வறுமையினுடைய கோர பிடியிலும் வாலிபத்தினுடைய அந்த முறுக்கு ஏறிய நாட்களிலும் கூட இல்லை, பிறரினுடைய சொத்து நமக்கு தேவையில்லை, துளைத்தவரினுடைய உள்ளம் என்ன பாடுபடும், துளைத்தவர் இதற்காக எவ்வளவு கண்ணீர் வடித்திருப்பார், துளைத்தவர் இதை சம்பாதிப்பதற்கு எவ்வளவு தியாகம் செய்திருப்பார், ஆதலால் இது அவருக்குரியது என்பதாக எந்த சிந்தனையும் இல்லாமல் கையில் கொடுத்தார்கள். அல்லாஹ் காலச்சக்கரத்தை ஓட்டினான்.
அன்பு சகோதரர்களே, கேட்பதற்கு கதைகளை போன்று இருக்கும், ஆனால் யதார்த்தத்தில் அல்லாஹ் இதை தான் நடத்தி காட்டுவான்.
இமாம் அவர்களினுடைய கையில் கருப்பு வைரத்தையும் கொடுத்து இமாம் அவர்களினுடைய மனைவி மரணித்தவுடன் அதற்கு பிறகு இமாம் அவர்களுக்கு அந்த ஊரிலே யாரும் இல்லை என்பதனால் மீண்டும் தன்னுடைய சொந்த நாடான ஈராக்கை நோக்கி இமாம் இப்னு அக்கீல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பயணப்பட்டு விட்டார்கள். இப்போ இந்த செய்தி நமக்கு ஒரு பெரிய ஒரு தகவலை தருகிறது. வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, குர்ஆனினுடைய வார்த்தை. அல்லாஹுவை நாம் பயப்படும் பொழுது நம்முடைய சிரமங்களை அல்லாஹ் நீக்குவான். எவ்வளவு கஷ்டம் இருக்கட்டும், நம்முடைய நியாய குணத்தை நாம் இழந்து விடக்கூடாது. எவ்வளவு கண்ணீர் வடிக்கட்டும், நம்முடைய தன்மானத்தை நாம் விட்டு கொடுத்து விடக்கூடாது. நம்முடைய தாய் நல்லவள், என்னுடைய தகப்பன் நல்லவர் என்பதனுடைய அடையாளம் நான் சக மனிதர்களினுடைய பொருளாதாரத்தில் கையாளக்கூடிய முறையில் உண்டு. என்னுடைய தந்தையினுடைய வளர்ப்பு சுத்தமானது, என்னுடைய தாயினுடைய வளர்ப்பு சுத்தமானது, என்னை பரிசுத்தமாகவே வளர்த்திருக்கிறாள் என்பதனுடைய அடையாளம் என்ன? என்னை நம்பியவர்களுக்கு நான் துரோகம் இழைக்கக்கூடாது. அரஃபாவினுடைய மைதானத்தில் கருப்பு வைரம் கிடைத்த பொழுது அதை எடுத்து பையில் வைத்துக் கொண்டு மற்ற நபர்களை போன்று அவரும் தேடுவதை போன்று நடித்திருக்கலாம், அல்லது அவர் நடந்து சென்றிருக்க கூடும். இல்லை, அவர் திருப்பி கொடுத்தார். இது எனக்கு சொந்தமானது அல்ல, இது யாரோ ஒருவருக்கு சொந்தமானது, அவரினுடைய உழைப்பு இது. அந்த உழைப்பை திருடுவதற்கு எனக்கு துணிவு இல்லை, அதனால் கையிலே திருப்பி கொடுத்தார். அல்லாஹ் ஹலாலாக அவரினுடைய கையிலே கொண்டு வந்து கொடுத்தார். அரஃபாவில் பிறருக்கு சொந்தமானது, ஆனால் அவரினுடைய மனைவி மரணித்தவுடன் அவருக்கு சொந்தமானதாகவே அல்லாஹ் என்ன செய்தான், கையிலே கொடுத்து மீண்டும் சொந்த தேசத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை அழைத்து வந்தான் என்று சொன்னால், என் அன்பான உறவுகளே, இந்த நாள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆகப்பெரிய ஒரு படிப்பினை. வரலாற்றில் இப்னு அக்கீல் என்ற ஒரு பெரிய மார்க்க அறிஞர் உருவானார். அவரினுடைய கல்வியால் மட்டும் அவர் உருவாகவில்லை, அவரினுடைய நியாயத்தன்மையினாலும் உண்மைத்தன்மையினாலும் வரலாற்றில் அவர் உருவாகி இருக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற மனிதர்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் அஸ்ஸவஜல் மாற்றட்டும். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இது போன்று வேறு ஒரு இமாமினுடைய வரலாறு தரக்கூடிய பாடத்தையும் படிப்பினையும் அவர்களினுடைய வாலிபத்தில் அவர்கள் செய்த சாதனைகளை இன்ஷா அல்லாஹ் நாம் காண்போம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.